குருவியும் மூன்று மாமரமும். அது ஒரு அழகான இரவு நேரம். நாம்பூர் காட்டுல எங்க பார்த்தாலும் இருள் மட்டுமே சூழ்ந்திருந்துச்சு. அந்த இருட்டுல ஒரு புறா ஒரு பையை எடுத்துக்கிட்டு ஒரு பதட்டத்தோடயே பறந்துகிட்டு இருந்துச்சு.
ஐயோ, இதுக்கு மேலேயும் நான் என் பயணத்தை தொடங்குனா அது சரியா இருக்காது. என்னோட காட்டுக்கு போகணும்னா நான் நிறைய கழுகு இருக்கிற இடத்தையும் தாண்ட வேண்டியது இருக்கும். இந்த ராத்திரி நான் அந்த வழியா போறது சரியில்லை. இந்த காட்டுல இருக்கிற ஏதாச்சும் ஒரு பறவைகளோட வீட்டுல தங்க வேண்டியதுதான்
அப்படின்னு சொன்ன புறா அங்க ஏதாச்சும் வீடு தெரியுதான்னு பார்த்துச்சு. அந்த சமயத்துல புறாவோட கண்களுக்கு ஒரு வீடு தென்பட்டுச்சு. உடனே புறா வேகமா போய் அந்த வீட்டோட கதவை தட்ட ஆரம்பிச்சது. அந்த வீட்டுக்குள்ள காலு ராணிங்கிற ரெண்டு காகங்கள் வாழ்ந்து வந்தாங்க. ஐயோ காலு, யாரு இது? இந்த நேரத்துல வந்து கதவை தட்டுறாங்க. நான் நிம்மதியா தூங்கிக்கிட்டு இருந்தேன், என் தூக்கத்தையும் கெடுத்துட்டாங்க
எனக்கும் யாருன்னு தெரியல ராணி. அதுவும் இவ்ளோ ராத்திரியில யார் நம்ம வீட்டோட கதவை தட்டுவா
அப்படின்னு பேசிக்கிட்டு ரெண்டு காகங்களும் அவங்க வீட்டோட கதவை திறந்து வெளியே வந்தாங்க.
உங்களை தொல்லை பண்றதுக்கு என்ன மன்னிச்சிடுங்க. இந்த ஒரு இரவு மட்டும் உங்களோட வீட்டுல நான் தங்கிட்டு போயிடவா?
ஏன் புறாவே, உனக்கு வீடு இல்லையா? எங்க வீட்டுல தங்கலாமான்னு கேக்குற?
நான் ஒரு வேலை விஷயமா வெளியே போயிருந்தேன். திரும்பி வர்றதுக்கு ரொம்ப இருட்டிடுச்சு. என்னோட காட்டுக்கு போகணும்னா கழுகு வசிக்கிற இடத்தையும் தாண்டி தான் போகணும். இந்த ராத்திரி அந்த பாதையில போறது சரியில்லை. அதனால தான் இந்த ஒரு இரவு மட்டும் உங்க வீட்டுல தங்கிக்கவா?
வர்றவங்க போறவங்களை எல்லாம் சும்மா தங்க வச்சுக்கிட்டு உணவும் கொடுக்கறதுக்கு நாங்க என்ன சத்திரமா கட்டி வச்சிருக்கோம்? போ போ, உன்ன மாதிரிப்பட்ட பறவைகளை நான் எல்லாம் நம்பவே மாட்டேன் அப்படின்னு கோபமா பேசிட்டு ராணிக்காகம் தான் வீட்டோட கதவை பூட்டிடுச்சு. அந்த நேரத்துல புறாவோட கண்களுக்கு பக்கத்துல இன்னொரு வீடு தென்பட்டுச்சு. உடனே புறா அந்த வீடு இருக்கிற திசையை நோக்கி பறந்து போச்சு. புறாவும் அந்த வீட்டோட கதவை தட்ட ஆரம்பிச்சது. கொஞ்ச நேரத்திலேயே அந்த வீட்டுக்குள்ள இருந்து மீனுங்கிற ஒரு சின்ன குருவி வெளியே வந்துச்சு.
இந்த ராத்திரி நேரத்துல உங்களை தொந்தரவு பண்றதுக்கு என்ன மன்னிச்சிடுங்க. இந்த ஒரு இரவு மட்டும் நான் உங்க வீட்டுல தங்கிக்கலாமா? காலையில நான் என் காட்டுக்கு கிளம்பிடுவேன்.
புறா சகோதரரே, கண்டிப்பா நான் உங்களுக்கு நிச்சயமா என் வீட்டுல இடம் கொடுப்பேன். வாங்க, என் வீட்டுக்குள்ள போலாம் அப்படின்னு சொன்ன மீனுக்குருவி புறாவை தான் வீட்டுக்குள்ள அனுமதிச்சது.
குருவி, உனக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல. நான் உங்களுக்கு எந்த தொந்தரவையும் கொடுக்க மாட்டேன். இந்த ஒரு இரவு மட்டும் இங்க தங்கிட்டு காலையிலே கிளம்பி போயிடுறேன்.
புறா அண்ணே, நீங்க ரொம்ப பசியா இருப்பீங்க, முதல்ல இந்த மாம்பழத்தை சாப்பிடுங்க அப்படின்னு சொன்ன மீனுக்குருவி புறாவுக்கு மாம்பழத்தை சாப்பிட கொடுத்துச்சு. ரொம்ப பசியில இருந்த புறாவும் அந்த மாம்பழத்தை வயிறார சாப்பிட்டுச்சு. பிறகு ரெண்டு குருவிகளும் தங்களோட வீட்டுல படுத்து தூங்கிட்டாங்க. அப்படியே மறுநாள் பொழுது விடிஞ்சிச்சு. பொழுது விடிஞ்சதுமே புறா தன்னோட காட்டுக்கு போக தயாராச்சு. அந்த சமயத்துல தான் வச்சிருந்த பையில இருந்து ஒரு விதையை எடுத்து புறா மீனுக்குருவி கிட்ட கொடுத்துச்சு.
மீனு சகோதரி, இது ஒரு மந்திர விதை. இத நீ உன் வீட்டு முன்னாடி ஒரு குழி தோண்டி புதைச்சு வை. இதுல இருந்து சீக்கிரமா ஒரு பெரிய வாழை மரம் வளரும். ஏதோ என்னால முடிஞ்ச ஒரு சின்ன பரிசு
அப்படின்னு சொல்லிட்டு புறா தன்னோட காட்டுக்கு புறப்பட்டுச்சு. மீனுக்குருவியும் புறா சொன்னபடியே ஒரு சின்ன குண்டை தோண்டி அதுல அந்த மந்திர விதைய போட்டு மூடி வச்சது. புறா சொன்னபடியே செய்துட்டேன். இப்ப எனக்கு ரொம்ப பசிக்குது, காட்டுல எங்கேயாச்சும் உணவு கிடைக்குதான்னு பாத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனுக்குருவி உணவு தேடுறதுக்காக பறந்து போச்சு. மீனுக்குருவி போன கொஞ்ச நேரத்திலேயே அந்த மந்திர விதையில இருந்து ஒரு பெரிய வாழை மரம் வர ஆரம்பிச்சது. தற்செயலா தான் வீட்ல இருந்து வெளியே வந்த காலுக்காகம் மீனுக்குருவியோட வீட்ல திடீர்னு பெரிய வாழை மரம் நிக்கிறத பார்த்து ஆச்சரியப்பட்டுச்சு.
ராணி, ராணி, சீக்கிரம் இங்க வா. உனக்கு ஒரு ஆச்சரியம் காத்துக்கிட்டு இருக்கு. சீக்கிரம் வெளியே வா.
என்னாச்சு காலு, எதுக்காக இப்படி கத்திக்கிட்டு இருக்கீங்க?
ராணி, நீ மீனுவோட வீட பாரு. ஒரு பெரிய வாழை மரம் வளர்ந்திருக்கு.
அட ஆமா காலு, நான் பாக்குறது என்ன கனவா நிஜமா? எப்படி அந்த குருவியோட வீட்ல ஒரே நாள்ல பெரிய வாழை மரம் வளர்ந்திருக்கும்
ராணி, இது ஒன்னும் கனவு கிடையாது, நிஜம்தான். நான் நினைக்கிறேன் அந்த மரம் ஒரு மந்திர மரம்னு. வா, நாம இப்பவே மீனுவோட வீட்டுக்கு போய் பார்க்கலாம்
அப்படின்னு பேசிக்கிட்ட காலுவும் ராணியும் வேகமா மீனுக்குருவியோட வீட்டை நோக்கி பறந்து போனாங்க. மீனுக்குருவி வீட்டுல இல்லாத தெரிஞ்சுக்கிட்ட காகங்கள் அந்த வாழை மரத்துல இருந்து ஒரு ஒரு வாழைப்பழத்தை எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க.
ராணி, இந்த வாழைப்பழம் ரொம்ப ருசியா இருக்கு. இந்த மரம் நம்ம வீட்டுல இருந்தா எப்படி இருக்கும்? நாம தினமும் வாழைப்பழங்களை சாப்பிடலாம்.
ஆமா காலு, சரியா சொன்னீங்க. இந்த வாழைப்பழங்களை எப்படியாச்சும் நமக்கு சொந்தமாக்கிக்கணும்.
என்ன பண்ண முடியும் ராணி? ராணி, பேசாம இந்த மரத்தை எடுத்து நம்ம வீட்டுல நட்டுருவோமா?
ஆமா காலு, நானும் அதே தான் யோசிச்சேன். நீங்க சரியா சொல்லிட்டீங்க. அந்த குருவி வேற வீட்ல இல்ல. சீக்கிரம் இந்த மரத்தை எடுத்து நம்ம வீட்ல நட்டு வைப்போம் அப்படின்னு சொன்ன ரெண்டு காகங்களும் மீனுக்குருவியோட வீட்ல இருந்த வாழை மரத்தை பிடுங்கி தன்னோட வீட்டு முன்னாடி நட்டு வச்சாங்க. கொஞ்ச நேரத்திலேயே உணவு தேட போன மீனுக்குருவி உணவை எடுத்துக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு திரும்பி வந்துச்சு. வாழை மரம் பெருசா வளர்ந்திருக்கிறத பார்த்த மீனுக்குருவி ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. அட, அந்த புறா சொன்னது உண்மைதான். வாழை மரம் இவ்ளோ சீக்கிரமா பெருசா வளர்ந்துடுச்சு. இதனோட பழங்கள் வேற ரொம்ப ருசியா இருக்கும் போல இருக்கு அப்படின்னு மீனுக்குருவி பேசிக்கிட்டு இருந்துச்சு. மீனுவோட சத்தத்தை கேட்ட ரெண்டு காகங்களும் தங்களோட வீட்ல இருந்து வெளியே வந்தாங்க.
குருவி, நீ எங்க வீட்டு முன்னாடி என்ன பண்ற?
அம்மா, இது உங்க வீடுதான். ஆனா இந்த மந்திர விதையை என் வீட்டு முன்னாடி தான் நட்டு வச்சேன். குருவி, என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? என்ன மந்திர விதைன்னு ஏதோ உளறிக்கிட்டு இருக்க. இந்த மரம் ரொம்ப நாளா எங்க வீட்டு முன்னாடி தான் நிக்குது. சும்மா வாழைப்பழத்துக்கு ஆசைப்பட்டு ஏதாச்சும் கதை சொல்லாத. இல்ல ராணி அக்கா, நான் உண்மையதான் சொல்றேன். இந்த மந்திர விதைய ஒரு புறா தான் எனக்கு பரிசா கொடுத்துச்சு.
மீனு, காலையிலேயே வந்து எங்க வேலைய தொந்தரவு செய்யாத. எனக்கு மட்டும் இல்ல, காட்டுல இருக்கிற யாது பறவைகளுக்கும் நாங்க இந்த வாழைப்பழத்தை தரமாட்டோம். இந்த வாழைப்பழம் எங்களுக்கு மட்டும்தான் சொந்தம்.
ரெண்டு காகங்களும் இப்படி சொன்னதை கேட்ட மீனுக்குருவிக்கு ரொம்ப கஷ்டமாகிடுச்சு. ஆனா ராணி அக்கா, நான் சொல்றது உண்மைதான். இந்த விதை எனக்கு ஒரு புறா தான் பரிசா கொடுத்துச்சு. ஆனா அது எப்படி உங்க வீட்டு முன்னாடி வளர்ந்ததுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மீனுக்குருவி ரொம்ப வருத்தத்தோட தான் வீட்டுக்குள்ள உட்கார்ந்து அழுதுகிட்டு இருந்துச்சு. இப்படியே சில நாட்கள் நகர்ந்துச்சு. ஒரு நாள் அந்த புறா மறுபடியும் மீனுக்குருவியோட காட்டுக்கு வந்துச்சு. புறாவை பார்த்ததும் மீனுக்குருவி ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. புறா அண்ணே, உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். என்ன எங்க காட்டுக்கு மறுபடியும் வந்திருக்கீங்க
அது இருக்கட்டும் குருவி, உன் வீட்டு முன்னாடி எந்த மரங்களையுமே காணலையே. நான் கொடுத்த மந்திர விதைய நீ என்ன செய்த? அதை நீ மண்ணுல விதைக்கலையா?
அப்படின்னு புறா கேட்டதுமே மீனுக்குருவி நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லுச்சு.
ஐயோ, அந்த காகங்கள் எவ்வளோ மோசமானவங்களா இருக்காங்க. மீனு, அந்த காகங்கள் உன்னை நல்லா ஏமாத்தி இருக்காங்க.
அப்படின்னு சொன்ன புறா மறுபடியும் தான் பையில இருந்து 3 விதைகளை எடுத்து மீனுக்குருவி கிட்ட கொடுத்துச்சு.
குருவி, நீ கவலைப்படாத. இந்த 3 விதைகளையும் நீ மறுபடியும் மண்ணுக்குள்ள விதைச்சு வை. இந்த 3 விதைகள்ல இருந்து வர மரத்தை நிச்சயமா அந்த காகங்களால எதுவுமே செய்ய முடியாது.
அப்படின்னு சொல்லிட்டு புறா மறுபடியும் மீனுக்குருவியோட காட்டுல இருந்து பறந்து போயிடுச்சு. மீனுக்குருவியும் புறா சொன்னபடியே அந்த 3 விதைகளையும் மண்ணுக்குள்ள புதைச்சு வச்சுட்டு கொஞ்ச நேரத்திலேயே அந்த 3 விதைகள்ல இருந்தும் 3 மரங்கள் வளர ஆரம்பிச்சது. ஒன்று மாமரம், ஒன்று மாதுளை மரம், இன்னொன்று ஆப்பிள் மரம். 3 மரங்களை பார்த்த மீனுக்குருவி ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. தங்களோட வீட்ல இருந்து வெளியே வந்த ரெண்டு காகங்களும் மீனுக்குருவியோட வீட்ல திடீர்னு 3 மரங்கள் வளர்ந்திருக்கிறத பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க.
ராணி, அங்க பாத்தியா? மறுபடியும் அந்த குருவியோட வீட்டு முன்னாடி 3 மரங்கள் வளர்ந்திருக்கு. எல்லாமே ரொம்ப சுவையான கனிகள். நம்ம வீட்டுலதான் ஒரே ஒரு மரம் மட்டும்தான் இருக்கு.
ஆமா காலு, ஆனா இந்த முறை அந்த 3 மரங்களையும் பிடுங்கி நம்ம வீட்ல நடுறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். நாம வேற ஏதாச்சும் யோசனையை தான் யோசிக்கணும்.
ஆமா ராணி, நாம் ஒரு நல்ல திட்டத்தை போடணும். எப்படியாச்சும் அந்த 3 மரங்களையும் நமக்கு சொந்தமாக்கியே தீரணும்.
காலு, எனக்கு ஒரு நல்ல யோசனை வந்திருக்கு. பேசாம அந்த மீனுக்குருவியோட வீட்டை நாம எரிச்சிடலாம். ராத்திரியோட ராத்திரியா அந்த குருவி வீட்டுக்குள்ளேயே எரிஞ்சு செத்து போயிடும். பிறகு அந்த 3 மரங்களும் நமக்கு மட்டும்தான் சொந்தம்
ராணி, இது நல்ல யோசனையா இருக்கே. இன்னைக்கு ராத்திரியே இதை செயல்படுத்திடுவோம்.
அப்படின்னு சொன்ன காகங்கள் தங்களோட திட்டத்தை செயல்படுத்துறதுக்கு ராத்திரி வர காத்துக்கிட்டு இருந்தாங்க. காலுவும் ராணியும் அவங்களோட திட்டத்தின்படி ஒரு தீப்பெட்டியையும் ஒரு விறகு கட்டையும் எடுத்துக்கிட்டு மெதுவா மீனோட வீட்டை நோக்கி பறந்து போனாங்க. காகங்களோட கெட்ட எண்ணத்தை புரிஞ்ச அந்த மந்திர மரமும் நெருப்பை எரிய விடாதபடி வேகமா காற்றை வீசிக்கிட்டே இருந்துச்சு. அழுக்காகம் எவ்வளவுதான் அந்த விறகு கட்டையை எரிய வச்சாலும் தீ மறுபடியும் மறுபடியும் அணைஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. ரெண்டு காகங்களும் எப்படியாச்சும் அந்த நெருப்பை எரிய வைக்கணும்னு போராடினாங்க. எதிர்பாராத விதமா நெருப்பு அந்த ரெண்டு காகங்களோட இறக்கையிலையும் பத்திக்கிச்சு. ஐயோ காலு, என்னோட ரெக்கையில நெருப்பு பத்திக்கிச்சு, ஐயோ எரியுது எரியுது, காலு என்ன காப்பாத்துங்க.
ராணி, நான் மட்டும் என்ன சும்மாவா இருக்கேன்? என் ரெக்கையிலையும் தான் நெருப்பு பத்திக்கிடுச்சு. ஐயோ, யாராச்சும் உதவி பண்ணுங்க, உதவி பண்ணுங்க.
ரெண்டு காகங்களும் வலியில ரொம்ப சத்தம் போட்டு கதறிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நெருப்பு காகங்களோட ரெண்டு ரெக்கையையும் அப்படியே சாம்பலாக்கிடுச்சு.
குழந்தைகளே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த கதையிலிருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, நாம மத்தவங்களுக்கு செய்யற கெட்ட விஷயம் மறுபடியும் நமக்கே திரும்பி வந்துடும். அதனால முடிஞ்ச அளவு மத்தவங்களுக்கு நல்ல விஷயத்த மட்டுமே செய்யணும்.
காலையில்.